என்னம்மா காவியா, கிளம்பிட்டியா?
ஆமாம்மா, மணி ஆயிடுச்சு.
சாப்பிட்டியா?
இல்லைம்மா, டைம் ஆயிடுச்சு. இப்போ போனாதான் கரெக்டாக இருக்கும். நான் மதியானம் சாப்பிட்டுக்கிறேன்.
சாப்பிடாம படிச்சா மண்டையில ஏறுமா?
மா, அதுக்குன்னு இப்போ மணி ஆயிடுச்சுமா, சாப்பிட்றதுக்குலாம் நேரம் இல்லை.
கொஞ்சோண்டு போட்டுட்டு வரேன், சாப்பிடு.
ஷோ, சோறு வேணான்னு சொன்னாதான் இந்த அம்மா கேட்கவே மாட்டாங்க, சாப்பிடு சாப்பிடுன்னு.
இன்னமும் வயலுக்கு தண்ணி பாய்ச்சாம இருக்காங்களா? நேத்தே சொன்னேன் காலையில ஆறு மணிக்கே தண்ணி பாய்ச்சிருங்கன்னு. என்னதான் வேலை பாக்குறாங்கன்னு தெரியல.
காலையில வெள்ளனையே அலாரம் வச்சு எந்திரிச்சு இவளுக்கோசரம் சமைக்கணும்ட்டு எல்லாத்தையும் பார்த்து பார்த்து பண்ணி வச்சா வேண்டாம் மாமல வேண்டாம். இங்க வீட்டுல சாப்பிடாம போய் அங்க மயக்கம் போட்டு விழுகிறதுக்கா? இந்தாம்மா காவியா, இந்தா சாப்பிடு.
ஏம்மா, இதுதான் உங்க ஊர்ல கொஞ்சமா கொஞ்சமா போட்டுட்டு வானா, ஏம்மா இவ்வளோ போட்டு வந்தீங்க?
ஏண்டி கொஞ்சம் தான், ரெண்டு வாய் தான் இருக்குது, சாப்பிடு. பாரு ஏற்கனவே உடம்பு எப்படி இழைச்சு போய் கிடக்கு, இதுல சாப்பிடாம போறாளாம்ல.
மணி ஆயிடுச்சுன்னு சொன்னாலே நீங்க கேட்க மாட்டீங்கம்மா.
மணி ஆனா பரவாயில்ல, முதல்ல நீ சாப்பிடு. அட வாங்க ஐயா, உட்காருங்க.
இருக்கட்டுமா, என்ன சாப்பிடு சாப்பிடுன்னு என்ன?
இல்லைங்கய்யா, மக காலேஜுக்கு போறா, சாப்பிட்டு போமானா வெறும் வயித்தோட போறேன்னா, அதனாலதான் சாப்பிடுன்னு சொல்லி சாப்பாடு எடுத்து கொடுத்துட்டு இருந்தேன்.
ஏமா அதான் அம்மா சொல்றாங்கல்ல, சாப்பிட்டுட்டு போலாம்ல, ஏன் வெறும் வயித்தோட போய் படிக்கிற? வெறும் வயித்தோட போய் படிச்சா மண்டையில படிப்பு ஏறுமா?
இல்ல, மணி ஆயிடுச்சு அதான்.
அதுக்குதான் சொல்றது நேரங்காலமா எந்திரிக்கணும். நேரமா எந்திரிச்சா இந்த பிரச்சனை இல்லைல்ல.
இல்லையா, நேரமா எந்திரிச்சிட்டா. நானும் அங்கே மாட்டுக்கொட்டாயெல்லாம் சாணி அள்ளி போடணும், அப்புறம் அந்த இடத்துல மொழிகி விடணும்னு சொன்னாங்கல்ல. நான் இன்னைக்கு சமையல் வேலை செய்வோம், அவள் எல்லா வேலையும் அங்கே பார்த்துக்கிட்டா, அதனால தான் சாப்பிடாம கூட ஓடுறா.
ஏமா படிக்கிற நேரத்துல இதெல்லாம் இழுத்து போட்டு பாக்குற?
அம்மா பாவம் கஷ்டப்படுறாங்க அதான்.
அதுக்குன்னு இப்படி அந்த வேலை இந்த வேலைன்னு பார்த்துட்டு எப்படி ஒழுங்கா படிக்க முடியும்? சரி, நான் இதுக்கு ஏதாவது ஒரு முடிவு பண்றேன், சரிங்களா? சரி வரேன்.
ஐயா இருங்கயா, சாப்பிட்டு போலாம்.
இல்லம்மா, அங்க வயலுக்கு வேற தண்ணி பாய்ச்சாம கிடக்கு, அதான் வேலைக்கு ஆள் வேற சொல்லிட்டு வர போகணும். சரி பாருங்க, நான் அப்புறமேட்டுக்கு வரேன்.
ஆ சரிங்கய்யா. சாப்பிடு. ஏடி உட்காரத்துக்கு உனக்கு இடமே இல்லையா? வண்டி மேல ஏறி உட்காந்துக்கிட்டு இருக்கே, ஸ்டாண்டு போயிடாதா?
அதெல்லாம் ஒன்றும் ஆகாதுமா.
நேர நேரத்துக்கு சாப்பிடு. பாரு உடம்பு எம்புட்டு இழைச்சு போச்சுன்னு. வெளியே யார்கிட்டயாவது சொன்னா இருபது வயசு புள்ளன்னு நம்புவாங்களா?
நம்புனா என்ன, நம்பாட்டினே என்னம்மா?
அது எதுக்கு ஏதாவது ஒன்று சொல்லுவ. நல்லா சாப்பிடு. என்னடியாச்சு, ஏன் அலற? என்னம்மா சொல்லு.
இல்லம்மா, நீங்க எனக்கு அம்மாவா கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும்.
ஏண்டாம்மா ஏன் அப்படி சொல்ற?
இல்லம்மா, ஒரு அம்மாவால மட்டும்தான் ஒரு பிள்ளையோட பசிய போக்க முடியும். மற்றவங்கெல்லாம் அதை பத்தி கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டாங்க. தான் வயிறு மட்டும் நிறைஞ்சா போதும்னு நினைப்பாங்க. ஒரு அம்மா மட்டும்தான் தன்னோட பசியை விட பிள்ளையோட பசி முக்கியம்னு நினைச்சு எல்லாமே பண்ணுவாங்க. நான் எவ்வளோ தப்பு பண்ணியிருக்கேன், இருந்தும் நான் வெறும் வயித்தோட இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க.
என்னடி லூசு மாதிரி பேசிக்கிட்டு இருக்க? பிள்ளைங்கன்னா யாரு? நாங்களாம் பிரசவ காலத்திலேயே எங்களுக்காக சாப்பிட்றோமோ இல்லையோ, வயிற்றுல இருக்க பிள்ளைக்காக தான் சாப்பிடுவோம். அது பிடிக்குதோ பிடிக்காதோ, ஆனால் எதையாவது ஒன்று கொடுத்து அது நல்லா இருக்கணும்னு மட்டும்தான் யோசிப்போம். அந்த மாதிரி கண்ணுலேயே பார்க்காததுக்கு முன்னாடியே ஒரு உயிர் மேலே அன்பு வைக்கிறதுனா அது அம்மாவால் மட்டும்தான் முடியும். சரியா? சாப்பிடு. ஷப்பா, துணி துவைச்சு மாளாது இந்த வீட்டில். ரெண்டு பேரும் இருக்கும்போது கூட எனக்கு இம்புட்டு வேலை இல்லை. இந்த மனுஷன் கம்முன்னு இருக்காம உங்க அக்கா வர சொல்லி அது குளிச்சுதுன்னா ஒரு துணியை கூட கசக்கி போட மாட்டேங்குது. மற்றவங்க துணியை தான் துவைக்கல, அது துணியை கூட துவைச்ச கூடாது. அதுதான் அப்படின்னா இவ வேற நேத்து வந்துட்டா. இப்போ மொத்த துணியை வந்து குவிஞ்சு துவைச்சி எடுக்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆகுது. ஏதோ துவைக்கவும் காய வைக்கவும் துவைக்கவும் காய வைக்கவுமாவே பொழப்பு ஓடிடும் போல இருக்கு. இங்கே துணி துவைக்கிறதுக்கு போய் சலவைக்கு போய் சேர்ந்துட்டா கூட பரவாயில்ல போல இருக்கு. துவைக்கிற துணிக்கு காசும் கொடுத்துருவாங்க. வெள்ளாவி வச்சா வெளுத்து அதுக்கு தனியாக காசு கொடுத்துருவாங்க.
என்னவா காலையிலே புலம்பிட்டு இருக்க?
உங்க அப்பா இருந்தா என்னை புலம்ப விட்டுட்டாரே.
அப்பா என்னம்மா பண்ணாரு உனைய?
என்ன உங்க அப்பா பண்ணாரா? ஏண்டி நீயே நானும் உங்க அப்பா உங்க அண்ணன் உங்க அம்மாயி வீட்டில் இருக்கும்போது கூட நான் இம்புட்டு வேலை செஞ்சது கிடையாதுடி, இம்புட்டு சமைச்சதும் கிடையாது. காலையில ஒரு நேரம் சமைச்சா ரெண்டு நேரம் மூணு நேரம் கூட வச்சுக்கிட்டு கிடப்போம். ஆனா உங்க அத்தைக்காரி வந்தாலும் வந்தா எம்மம்மம்மம்மா அவ கேட்கறதெல்லாம் நமக்கு தலையே சுத்தி போயிடும் போல இருக்கு.
ஏமா அப்படி என்ன சலிக்கிற அளவுக்கு ஆயிப்போச்சு?
சலிக்கிற அளவுக்கு அனுச்சா அதை ஏண்டி கேட்கற? காலையில இட்லி ஊத்துனா மதியானத்துக்கு அதையே வச்சுக்குவோம்ல நம்ம. ஆனா இவ என்ன தெரியுமா கேட்கறா? காலையில இட்லி ஊத்துனா ஒரு வகை சட்னி பத்தாதாமா, ஒரு சாம்பார் வேணுமாமா, தக்காளி சட்னி வேணுமா, வெங்காய சட்னி வேணுமா, தேங்காய் சட்னி வேணுமா. சரி அதுதான் ஒளிஞ்சுதுன்னு சொல்லிட்டு மதியானம் பார்த்தா உழ வையின்றா. சரி உழ வச்சா ஒரு ரசத்தோட முடிச்சுக்குவோன்னு பார்த்தா சாம்பார் வையின்றா, வெஞ்சனம் வையின்றா, கூட்டு பண்ணுன்றா, அப்பளம் பொறின்றா. அப்பளம் இல்லாத நாளில் போய் முட்டை வாங்கிட்டு வந்து பொரிச்சு கொடு, ஆம்லெட் போட்டு கொடுன்னு பாடாப்படுத்துறா. சரி இந்த தொலை தான் ஒளிஞ்சுதுன்னு பார்த்தா சாயந்தர நேரத்தில் டீயை வச்சு கொடுத்தா வாயை முடிக்கிட்டு குடிக்காம இதுக்கு கடிச்சுக்கிறதுக்கு வேணும்னு சொல்லி அதை செய்ய இதை செய்ய அம்மா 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 முடியலை, சமைச்சே ஓஞ்சு போயிடுவேன் போல இருக்கு.
ஏமா அதான் மத்தியானமே சமைச்சிட்டல, அதை ராத்திரிக்கு தானே வச்சுக்குவ, அப்புறம் ஏன் இவ்வளவு சலுப்பு படுற?
ஏண்டி நீ வேற என் வயித்தெரிச்சலை கொட்டிக்காதடி. மத்தியானம் ஆக்குனதே சாயந்தரம் சாப்பிட்டுக்கலான்னு சொன்னா என்ன தெரியுமா சொல்ற? ஐயோ இந்த ரைஸ் எல்லாம் வந்து அதிகமாக எடுத்துக்க கூடாது, சப்பாத்தி போடுன்றா. சரி சப்பாத்தியை போட்டு கொடுத்து மத்தியானம் வச்சது வெஞ்சனத்தை வச்சு சாப்பிடுனா ஐயோ அதெல்லாம் முடியாது, குருமா வையின்றா. அப்படி இல்லையா சட்னி எதுவும் அறன்றா. பாடா படுத்துறாமா, முடியலமா. திங்கிறதுக்குன்னே பிறந்த பொறப்பு மாதிரி தின்னு தின்னு தின்னுறா. ஆனா பாரு ஒற்றை குச்சி கணக்கா ஒல்லியா தான் இருக்கா. நல்ல மனசு இருந்தா தானே உடம்பு ஏறும்.
ஆத்தி என்னம்மா சொல்ற? இதெல்லாம் பார்த்தா நான் இங்க இருந்து இப்பயே வீட்டுக்கு ஓடிடலாம் போல இருக்கே.
கேக்குற உனக்கே இங்க இருந்து ஓடிடலாம் மாதிரி இருக்கே. நெசத்துல நான் இங்கெல்லாம் செஞ்சு வடிச்சு கொட்டிக்கிட்டு இருக்கிறேனே, என் நிலைமையெல்லாம் நினைச்சு பாரு. எனக்கு இத பத்தி கூட கவலை இல்லடி. இவ வீட்டுல இத்தனையும் இவ செஞ்சு திம்பாளான்ற கவலை தான். நம்ம ஒரு நாள் இல்ல ஒரு நாள் இவ வீட்டுக்கு போகணும். அங்க இவ இந்த மாதிரிலாம் செய்யறாளா இல்ல கிடைச்ச இடத்துல நல்லா வக்கனையா வாய்க்குசியா திங்கலான்னு சொல்லிட்டு வந்து அதிகாரம் பண்ணிட்டு திரியிறாளான்னு நான் பார்க்கணும். அங்க போயிட்டு இவ எப்ப இங்க எப்படி வந்துட்டு அதிகாரம் பண்றாலோ நம்ம அங்க போய் அதிகாரம் பண்ணணும். யோசிச்சு வச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஏம்மா இந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாம் தானால செஞ்சு சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி போற இடத்துல இளிச்சவ யாராவது கிடைச்சா அவங்கள அப்படியே மிளகா அரைச்சிருவாங்கம்மா. இங்கேயும் செஞ்சு மறுபடியும் அங்கேயும் போய் நல்லா வசமா சிக்கிடாத.
ஆமாண்டி, அது வேற உண்மைதான். இங்கேயும் சிக்கி அங்கேயும் போய் நம்மள பெண்டை நிமித்திருவா. அப்படியாப்பட்டவத்தான் என் நாத்தனார்காரி. ஆனா இந்த விஷயத்துல நீ கொடுத்து வச்சபடி உன் நாத்தனார்காரி அந்த முட்டை போண்டா எதுவுமே வாய் திறந்து கேட்க மாட்டால.
ஏம்மா இப்ப எதுக்குமா அதுங்களை பத்தி ஞாபகப்படுத்துற? நான் சந்தோஷமா இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா?
ஏண்டி என்ன மாதிரியடி கஷ்டப்படுற? அங்க உன் மாமியார் எல்லா வேலையும் செஞ்சிடற, அப்புறம் என்ன வலிக்குது உனக்கு?
ஆமா, அது உப்பு இல்ல சப்பு இல்ல, அந்த சாப்பாடை திங்கிறது ஒண்ணு திங்காம இருக்கிறது ஒண்ணு, அப்படிதான் இருக்கும் அங்க.
எனக்கெல்லாம் அந்த மாதிரி மாமியார் கிடைச்சிருந்தா கோயில் கட்டி கும்பிடுவேன். ஆனா எனக்கு பாரு எப்படி வந்து வாச்சிருக்குன்னு. ஒண்ணுக்கு ரெண்டுக்கு மூணு நாலு பத்து பங்கு இருக்குது பாரு என் நாத்த நாறு. என்னைக்கு அது வீட்டை விட்டு போகுமோ அன்னைக்கு தான் என் கஷ்டகாலம் ஒளியும். ஆனா இப்போதைக்கு அது போகாது. இங்க இருந்து தின்னு எல்லாத்தையும் முடிச்சு கட்டிட்டு தான் போகும் போல இருக்கு. பத்து மூட்டை நெல் விளைஞ்சி எல்லாத்தையும் எடுத்து போட்டோம். அதெல்லாம் முடிஞ்சோடனே தான் இந்த ஊரை விட்டே போவோம் அது. சிரிடி நல்லா சிரி, என் நிலைமைய அனுபவிச்சு பார்த்தா தெரியும்.
என்ன அங்க வெட்டுற சத்தம் கேக்குது? தம்பி அங்கதான் இருக்கானோ? எதுக்கே நீ இந்த வேலையெல்லாம் பாத்துக்கிட்டு இருக்க? ஒரு வேலைக்கு ஆள் வைக்கலாம்ல.
வீட்டுல தானக்கா இருக்கோம், நம்ம வீட்டு வேலையை நம்ம செஞ்சுட்டு போறது எதுக்கு சும்மா வேலைக்கு ஆள் வச்சு அவங்களுக்கு தனியா கூலி தானே கொடுக்கணும்.
நம்ம வீட்டுல இருக்கும்போது ராசா கணக்கா இருந்த, வெள்ளை துணியில அழுக்குப்படாத அளவுக்கு மகாராச கணக்கா இருந்த. இங்க பாரு, எல்லா வேலையும் நீ பாக்குற. இந்த அவ பாரு, குத்துக்கல்லாட்ட தின்னுபுட்டு இருக்கா. போதாத குறைக்கு அவ மகளும் வந்துட்டா. இந்த குடும்பத்துக்கு செஞ்சு செஞ்சே என் தம்பி ஓடா தேஞ்சு போயிட்டான்.
அடியே நாத்தனார்காரி, நீ ஒருத்தி போதண்டி நல்லா இருக்க குடும்பத்துல கும்மி அடிச்சிட்டு போயிருவ போல இருக்கு. இதுதான் நாத்தனார் குசும்புன்னு சொல்லுவாங்களா?
என்னக்கா பண்றது, தலையெழுத்து.
தலையெழுத்தா?
கம்முன்னு நம்ம வீட்டோட இருந்திருக்கலாம், ராசா கணக்கா இருந்திருக்கலாம். இவ பேச்ச கேட்டுக்கிட்டு தனி கொடுத்தன வரணும் தனி கொடுத்தன வரணும்னு சொல்லி வந்தேன். இப்போ ஒன்ன வேலையால ஆக்கிட்டா. அவ குடும்பமே இங்க வந்து உக்காந்துக்கிட்டு தின்னுக்கிட்டு இருக்குது. எங்கிட்ட போய் சொல்றது?
அடி பாவி, வாய் கூசாம எப்படி பேசுறா பாரு. இவ வந்து ரெண்டு நாள் தான் ஆகுது. என் குடும்பம் வருஷ கணக்குல திங்கிறத இது ரெண்டே நாள தின்னு அழிச்சிருச்சு. இது அதுங்கள பத்தி பேசுதா?
வீடுக்கா இப்ப எதுக்கா அதை பத்தி பேசிக்கிட்டு இருக்க? அதை பேசி என்ன வரப்போகுது?
என்ன வரப்போதா? எப்பா நான் இப்படி சொல்றேன்னு என்னை தப்பா நினைச்சுக்காத. எனக்கு இவ பண்றதெல்லாம் சரிப்பட்டு வரல. இவ எப்படி நம்ம வீட்டுல இருக்கும்போது அதை இதன்னு உன்னை சொல்லி கொடுத்து வீட்டுல இருந்து சொத்தை பிரிச்சுக்கிட்டு வந்து உன்னை இங்க கூட்டிட்டு வந்தாலோ அதே பழக்கத்தை உன் புள்ளைக்கு சொல்லி கொடுக்குற உன் பொண்டாட்டி.
அடி பாவி, உனக்கு என்னடி நான் பாவம் பண்ணேன்? எப்படி வந்து நேக்கா கோத்து விடுறா பாரு. ஏற்கனவே இந்த மனுஷன் தலகால புரியாம ஆடுறது, இதுல இவ வேற கோத்து விடுறாளே. இப்ப என்ன நடக்க போதோ?
எல்லாருக்கும் கரெக்டா சேலரியில எடுத்து வச்சிட்டீங்களா? எல்லாமே எடுத்து வச்சாச்சுங்கண்ணா. அப்புறம் உங்களுக்கு எல்லாருக்கும் எவ்வளவு எவ்வளவு சேலரி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நோட் பண்ணி பிடிஎஃப் ஃபைல் மாதிரி போட்டு உங்களுக்கு மெயில் பண்ண சொன்னீங்க. அது உங்க மெயில் ஐடிக்கு அனுப்பிட்டேங்கண்ணா. ஓ ஓகே சந்தோஷ். அண்ணா இன்னைக்கு மூணு பேர் லீவ்ண்ணா, அதனால அவங்களோட சேலரி எல்லாமே வந்துட்டு உங்களோட கபோர்ட்ல வச்சாச்சு. வந்திருக்கவங்களுக்கு மட்டும்தான் சேலரி எடுத்து வச்சிருக்குங்கண்ணா. ஓ ஓகேப்பா, சரி எல்லாத்தையும் வர சொல்லு, சேலரி கொடுத்துடலாம். ம் சரிங்கண்ணா, நான் அந்த போய் கூட்டிட்டு வரேன். இங்க பாருங்க, ஓனர் என்ன வந்துட்டாங்க. வந்து எல்லாரும் அவங்க உங்க சேலரியை வாங்கிக்கோங்க, வாங்க. இப்பதான் வேலைக்கே வந்து சேர்ந்த மாதிரி இருக்கு, அதுக்குள்ள சம்பளம் வாங்க போறோம். எவ்வளவு கொடுப்பாங்கன்னுலாம் தெரியல. ஆனா நான் உழைச்ச காசு நினைக்கும் போது ரொம்ப பெருமையா சந்தோஷமா இருக்கு. ஜனார்த்தனா முன்னாடி வாங்க. இவருக்கு எவ்வளவு சம்பளம்? அண்ணா இவருக்கு மொத்தம் பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம். இவர் இந்த மாசத்துல ரெண்டு நாள் லீவ் போட்டிருக்காரு. அதுவும் இல்லாம ரெண்டாயிரம் ரூபாய் முன்பணமா கொடுங்கன்னு சொல்லிட்டு ஒரு எமர்ஜென்சின்னு வாங்கியிருக்காருண்ணா. ஓ அப்ப மொத்தம் பன்னெண்டாயிரம் ரூபாய். ம் ஆமாங்கண்ணா. இந்தாங்க அண்ணா, சைன் பண்ணிட்டு வாங்கிக்கோங்க.
ஆ சரிங்க.
வா மாறா. மாறனுக்கு எவ்வளவு சேலரி? பதினாறாயிரம் ரூபாங்கண்ணா. பதினாறா? எல்லாத்துக்கும் பதினஞ்சு தானே கொடுத்துட்டு இருக்கோம். அண்ணா மூணு நாள் ராத்திரி ஓவர் டைம் பார்த்திருக்காரு. ஓ ஓகேப்பா, இந்தாப்பா.
ராசா முன்னாடி வாங்க. அண்ணா இவருக்கு பன்னெண்டாயிரத்தி ஐநூறு வாங்கண்ணா. பன்னெண்டாயிரத்தி ஐநூறா? புது பையன் தானே, பத்து ரூபா கொடுக்கணும் தானே சொல்லியிருந்தேன். ஆமாண்ணா, நீங்க பத்து ரூபா தான் கொடுக்க சொன்னீங்க. ஆனா இவரு ராத்திரியும் பகலுமா வந்துட்டு நம்ம ஷெட்லயே தான் இருக்காரு. அதுவும் இல்லாம எல்லா வேலையும் இழுத்து போட்டு பாக்குறாரு. அதனால பெரிய ஓனர் தான் ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா சேர்த்து போட்டு கொடுங்கன்னு சொன்னாங்க. வேலையெல்லாம் கத்துக்கிட்டாரா? ஆ ஆமாங்கண்ணா, இப்போ எல்லா வேலையுமே அவர் கத்துக்கிட்டாரு. பரவாயில்லையேப்பா, நீ ஒரு மாசத்துல என்னத்த பண்ண போற, நீ வேற ஒரு வேலையும் தெரியாதுன்னு சொல்றியேன்னு நினைச்சேன். பரவாயில்ல, சீக்கிரமா கத்துக்கிட்ட. அடுத்த மாசத்துல இருந்து பதினஞ்சாயிரம் ரூபாய் மத்தவங்கள மாதிரி நீ வாங்கிக்கலாம். ஓகேவா? ரொம்ப நன்றிண்ணா. ரொம்ப thanks, ரொம்ப thanks Santhosh. போயிட்டு வாங்க. காவியா, நான் வேலை வெட்டிக்கே போகாத போது என் கூடயே இருந்த. இன்னைக்கு நான் வேலைக்கு போய் கை நிறைய இல்லைனாலும் என்னால முடிஞ்ச காசு சம்பாரிச்சிருக்கேன். இப்ப என் கூட நீ இல்ல. இந்த காசை கொண்டு போய் அவர்கிட்ட கொடுத்து நீ எங்க இருக்கன்னு பார்த்து உன்னை கூட்டிட்டு வந்து நல்லா வச்சுக்குவேன் காவியா. நான் சம்பாரிச்ச பணம், கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச பணம், யாரையும் ஏமாத்தாம யார்கிட்டயும் கை நீட்டாம உழைச்சு சம்பாரிச்ச பணம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணுன்னா மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.